இடஒதுக்கீடு அமலில் இருக்கிறது. முப்பது சதவீத இடஒதுக்கீடு பிற்பட்டோருக்கு, அதில் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் இஸ்லாமியர்களுக்கு தனித்து வழங்கப்படுகிறது. அந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்தில் பிற்பட்டோரும் போட்டியிட முடியாது, இஸ்லாமியர்கள் பிற்பட்டோர் பட்டியலுக்கும் வர முடியாது. அதே போன்று மிக மிக பிற்பட்டோர் பட்டியலில் பட்டியல் வகுப்பினருக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு உண்டு. அதில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினருக்கு பத்து புள்ளி ஐந்து கொடுக்கப்பட்டது, அது நீதிமன்றத்தில் ரத்து செய்யப்பட்டுவிட்டது. எனவே அதில் பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இடம்பெறுகிறார்கள், யாருக்கும் எந்த விதமான முன்னுரிமையும் கிடையாது. அதே போல பிற்பட்டோர் பிரிவிலும் யாருக்கும் முன்னுரிமை எதுவும் கிடையாது. பட்டியல் பிரிவினர் அழைக்கப்படக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள், ஆதிதிராவிடர் பறையர் சமுதாய மக்கள், அதே போல அருந்ததி உள்ளோட்டிற்கு தொன்று தொட்டு பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு அரசியல் சாசனத்தின்படியே வழங்கப்பட்டு வந்தது. ஒரு சதவீதம் பழங்குடியினருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த பதினெட்டு சதவீதத்தில் மூன்று சதவீதம் உள் இடஒதுக்கீடு என்ற பெயரில் அன்று ஆட்சியிருந்த அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அருந்ததியர் என்ற பிரிவினருக்கு அதை கொடுக்க முன் வந்தார். அதாவது இது குறித்து கடந்த ஆகஸ்ட் மாதம் உச்சநீதிமன்றமும் பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஏதாவது இடஒதுக்கீடுகள் குறைபாடு இருக்கிறது சொன்னால் அதை வந்து கம்பார்ட்மெண்டலைசேஷன், அதை வந்து பிரித்து வழங்குவதற்கு ஆட்சேபனை இல்லை என்று ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அதன் மேலும் வேறு விதமான கருத்துக்கள் எங்களுக்கு உண்டு. ஆனால் இப்பொழுது அதற்குள் வரவில்லை. ஆனால் இந்த உச்சநீதிமன்றத்தில் மிக முக்கியமான தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கிறது என்றால், நீங்கள் அப்படி பிரிக்கின்ற பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கும் நீங்கள் முன்னுரிமை வழங்கக்கூடாது என்பது அந்த தீர்ப்பினுடைய மிக முக்கியமான அம்சமாகும். எனவே உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த உள் இடஒதுக்கீடு சம்பந்தமான தீர்ப்பிலேயே முன்னுரிமை கொடுத்து எந்த ஒரு சாதனைக்கும் இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது, அதற்கு முன்பாக முறையான எம்பிரிக்கல் டேட்டா அப்படின்னா விஞ்ஞானபூர்வமான ஆதாரபூர்வமான ஆதாரங்களை திரட்டி பொதுவெளியில் வெளியிட்ட பிறகு அந்த எத்தனை சதவீதம் என்று கொடுக்க வேண்டுமே தவிர மனம் போன போக்கில் தன்னிச்சையாக அந்த முடிவெடுக்கக்கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு மாறாக கடந்த பதினைந்து வருடங்களாக அருந்ததி என்று அழைக்கப்படக்கூடிய ஆதி ஆந்திரா, அதாவது தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு பிரிவினருக்கு தமிழை பூர்வ தமிழ் தாய்மொழியாக கொண்ட தேவேந்திர குல வேளாளர்கள் ஆதிதிராவிடர் பறையர் சமுதாய மக்களுக்கு வரவேண்டிய இடஒதுக்கீட்டையும் சேர்த்து இப்பொழுது அந்த ஒரு பிரிவினருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அநீதி நடந்து வருகிறது. அதாவது மூன்று சதவீதம் மட்டுமே என்று அவர்களுக்கு சொல்லி மூன்று சதவீதத்தை கொடுத்தால் கூட நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க விரும்பவில்லை. ஆனால் அது வெளியிடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்ததை போல வெளி இடஒதுக்கீடாக வைக்காமல் அவர்களுக்கு உள்ளிடஒதுக்கீடாக வைத்துக்கொண்டு மூன்று சதவீதத்தை ஊர்ஜிதம் செய்கிறார். அதற்கு பிறகு மீதி இருக்கிற பதினஞ்சு சதவீதத்தையும் முன்னுரிமை அடிப்படையில் அந்த சாதியினர்கள் எத்தனை பேர் வந்தாலும் அவர்களுக்கே இதை எத்தனை இடஒதுக்கீடையும் கொடுக்கக்கூடிய ஒரு அநியாயம் பதினைஞ்சு வருஷமாக நடந்திருக்கிறது. இதன் காரணமாக தென் தமிழகத்தில் பெருந்திரளாக வாழக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் வடக்கு மாவட்டத்தில் பெருந்திரளாக இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் பறையர் சமுதாய மக்களும் தங்களுக்கான சட்ட ரீதியான உரிமைகளை கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் பெற முடியாத ஒரு அவலம் இருந்திருக்கிறது. எனவே நாங்கள் இது குறித்து கடந்த பல வருடங்களாக குரல் கொடுத்து வருகிறோம். ஆனால் இந்த அரசு அதற்கு செவி மடுப்பதாக தெரியவில்லை. கடந்த நவம்பர் மாதம் சென்னையிலே பேரணி நடத்தினோம். டிசம்பர் ஆறு ஏழிலே டெல்லியிலே கருத்தரங்கு நடத்தினோம். இப்பொழுது அடுத்த கட்டமாக ஒரு மிகப்பெரிய போராட்டம் அறிவிப்பு முன்பாக அனைத்து மாவட்டங்களிலும் இந்த திமுக அரசனுடைய உள் இடஒதுக்கீட்டால் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் வடக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் பறையர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கும் எவ்விதமான பாதிப்புகள் ஏற்படுகின்றன என்பது குறித்து கருத்தரங்குகள் நடத்தி வருகிறோம். அதனுடைய கடந்த பத்தொன்பதாம் தேதி தூத்துக்குடியில் துவங்கி இப்பொழுது ஐந்தாவது நாளாக இன்று ராமநாதபுரத்திலே இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நாளை சிவகங்கை, நாளை மறுநாள் வந்து மதுரை, தொடர்ச்சியாக மீண்டும் அடுத்த கட்டமாக வந்து அனைத்து மாவட்டங்களிலேயும் இந்த நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. அதே போல மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனையை பொறுத்த மட்டிலும் அவர்கள் எந்த மாநில பிற மாநிலங்களிலிருந்து குடி பெயர்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் வந்தேரிகள் அல்ல, அவர்கள் இந்த மண்ணினுடைய பூர்வீக குடி மக்கள். அந்த மாஞ்சோலை வனப்பகுதியிலே மரங்களை நடுவதற்கும் அதை சோலையாக மாற்றுவதற்கும் காரணமானவர்களே அந்த மக்கள். இப்பொழுது அது புலிகள் காப்பகம் என்ற பெயரிலே அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு உண்டான ஒரு அநீதி அதையும் இந்த திமுக அரசு செய்கிறது.
அங்கே புலிகள் இருப்பதற்கு உண்டான எந்த விதமான ஆதாரம் இல்லை. இதுவரையிலும் அது புலிகள் காப்பகம் அறிக்கப்பட்டு ஏறக்குறைய நாற்பது வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. ஒரே ஒரு புலி மட்டுமே கேரளாவினுடைய வனப்பகுதியிலிருந்து கடந்து செல்வதாக சொல்லுகிறார்களே தவிர அங்கு அதை வாழ்விடமாக கொண்டு எந்த புலி இனமும் அங்கு மாஞ்சோலை, அம்பாசமுத்திரம், களக்காடு, முண்டந்துறை பகுதியிலே இல்லை. எனவே அந்த நிலத்தை ஏதாவது ஒரு விதத்தில் இந்த மக்களை வெளியேற்றிவிட்டு அதை ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டும் என்று சில விரும்புகிறார்கள், சில திட்டமிடுகிறார்கள். அதற்கு உடந்தையாகத்தான் இந்த அரசு இந்த அநீதியை செய்கிறது. எனவே அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மாஞ்சோலையிலே நிலைநாட்ட வேண்டும் என்று வலியுறுத்தியும் எங்களுடைய அந்த கருத்தரங்குகள் நடைபெறுகின்றன. இதனுடைய நிறைவாக தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெறும். அதே போல புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக ஏழாவது மாநில மாநாடு வரக்கூடிய டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மதுரையிலே நடைபெறவிருக்கிறது. அந்த மாநாடு வந்து வெறும் உறுப்பினர்கள் மாநாடு இல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள் ஆண் பெண் அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய மாநாடாக நாங்கள் வந்து அதை நடத்தவிருக்கிறோம். எனவே அது குறித்து பேசுவதற்கும் கட்சியினுடைய வளர்ச்சி பணிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல், அதே போல் புதிய தமிழகம் கட்சியினுடைய மான மாநாடு, அதே போல் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் அனைத்து கிராமங்களிலும் கட்சியினுடைய கிளைகளை வலுப்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து பேசுவதற்காகத்தான் இந்த இன்றைய கருத்தரங்கும் இன்று ஆலோசனை கூட்டமும் நடைபெறுகிறது.
சார், வர மூணாம் தேதி மாஞ்சோலை சம்பந்தமான வழக்கு விசாரணைக்கு வர இருக்கு.
ஆ
அரசு சார்பில் அந்த குடியிருப்புகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் கேட்கிற கட்டித்தரதா உறுதியா இருக்கு.
ஆ
அதுல உங்கள் நிலைப்பாடு என்ன சார்?
சார் வந்து அவர்கள் வந்து மாஞ்சோலையிலேயே நூறாண்டு காலம் பழக்கப்பட்டவர்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் வேறு எதுவும் அவர்களுக்கு தெரியாது. அங்கே அவர்களால் காய்கறி விளைவிப்பதற்கு அவர்களுக்கு முடியும், பூக்களை அவர்கள் விளைவிக்க முடியும், ஆடு மாடுகளை வளர்த்து கொள்ள முடியும், மலை சார்ந்த பொருட்களை அவர்கள் எடுத்து அதை வந்து வாழ்வாதாரத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் அவர்களை இங்கிருந்து அப்புறப்படுத்தி நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் வந்து அடுக்குமாடி குடியிருத்தால் அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அவர்கள் என்ன செய்வார்கள்? நீங்கள் அவங்கள கொண்டு போய் வேரோட புடுங்கி கொண்டு போய் ஒரு ஆலமரத்தை வேரோட புடுங்கி கொண்டு போய் வந்து ஒரு பாலைவனத்தில் நடுறதுக்கும், அதே போல் மாஞ்சோலை தேயிலத்தோட தொழிலாளர்களை அப்புறப்படுத்துவதற்கும் அடுக்குமாடியில் குடியமர்த்ததற்கும் ரெண்டும் ஒன்றுதான்.
இல்ல, ஆனா அதே ஆடு மாடுகளை வளர்க்கறதுக்கும் கால்நடைகளை வளர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
எங்கே ஆடு மாட்டை கட்டுவாங்க? கால்நடைகளை எங்கே வளர்க்க முடியும்? ஆடு மாடை கட்டுறதுக்கு வேணுமில்ல. அடுக்குமாடியில் வீடு வந்து முப்பதுக்கு ப இருபதுக்கு பத்து இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துட்டா அந்த மாடு எங்கே கட்டுறது, ஆடு எங்கே கட்டுறது, ஆடு எங்கே மேய்க்க போகிறது, மாடு எங்கே மேய்க்க போகிறது? எல்லாருனாலையும் வந்து இன்றைக்கி இருக்கிற விலை நிலத்தினுடைய விலை யாருடைய காட்டிலேயாவது வந்து ஆடு மாட்டை விலைக்கு மேய்க்க முடியுமா? பல ஐம்பது வருடம் நூறு வருடங்களுக்கு முன்பு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் தரிசாக கிடந்தது, மேய்ப்பு நிலங்கள் இருந்தது, புறம்போக்கு இருந்தது. இன்றுதான் எல்லாமே பட்டா போட விட்டுப்பட்டது. அந்த மக்கள் அதை கொண்டு போய் எங்கே மேய்க்க முடியும்?
இந்த மொழி பிரச்சனை
ஆ சொல்லு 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 சார். ஆ ஆ ஆ எப்படிங்க?
சாதிய ரீதியான கணக்கெடுப்பை சாதிய ரீதியான கணக்கெடுப்பை மாநில அரசு மிகவும் காலம் தாழ்த்தி வருகிறது.
ஆ ஆ
தமிழகத்தில் முன்னூத்தி அறுபத்தி நாலு ஜாதிகள் இருக்கிறது.
ம்
இதற்கு முடக்கம் என்பது மத்திய அரசு தான், அதனால எங்களால் முடியாதுங்கிறது.
ம்
இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
மாநில அரசுனால எதுவுமே செய்ய முடியாதுங்க. நீட் தேர்வையும் பண்ண முடியாது, எதுவுமே மாநில அரசால் செய்ய முடியாதுங்க. அப்புறம் எதுக்கு அவங்க வாக்குறுதி கொடுக்குறாங்க? உங்களால் எதுவுமே செய்ய முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். தேர்தல் நேரத்தில் எதற்காக நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள், ஓட்டு பெற்றீர்கள்? உங்களால் செய்ய முடியாத பல விஷயங்களுக்கு நீங்கள் வந்து வாக்குறுதி கொடுத்தீங்க. அதாவது இந்தியா முழுமைக்கும் அரசு ஊழியர்களுக்கும் போக்குவரத்து ஊழியர்களுக்கும் புதிய பென்ஷன் திட்டம் வந்துருச்சு. ஆனால் நீங்கள் வந்து நாங்கள் பழைய ஓய்வு திட்டத்தை நீங்கள் கொடுக்கணும்னு நீங்கள் சொல்லி வாக்குறுதி கொடுத்து வந்தீங்க. நீட் தேர்வு வந்த உடனே ஒரே கையெழுத்துல ரகசியம் இருக்குது, கையெழுத்து போடணும்னு சொன்னீங்க. அதே போல் இதுவும் சொன்னீங்க. இப்போ வந்து நீங்கள் எல்லாம் சொல்லிட்டு வர்றீங்க, வந்த பிறகு அது வந்து மத்திய அரசு மேலே பழி போடுறீங்க. அது வந்து பித்தலாட்டம்.
சார், மத்திய அரசு சார் அந்த மும்மொழி கொள்கை விவகாரத்துல திமுகவினர் வந்து தமிழகம் முழுமைக்கு இந்து எழுத்துக்களை அழிக்கிறது உள்ளிட்ட மறுபடிக்கும் அந்த தமிழ் போர் மாதிரியான போராட்டங்கள்ல முன்னெடுத்துட்டு போறதா ஒரு தகவல் வருது.
ம் ம் அவங்க ஆபத்தை வந்து வலிந்து விலக்கி வாங்குற மாதிரி எனக்கு தோணுது. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு போல தமிழ்நாடு இல்லை, இந்தியாவும் இல்லை. முதல்ல திமுக வந்து பல அறிவிஜிகளை உள்ளடக்கிய அரசியல் கட்சி. நீங்க அறுபத்தி அஞ்சுல நீங்க சொன்னது வந்து இந்தி பெண்ணே வேண்டான்னு சொன்னதே, அன்னைக்கு வந்து தமிழக மக்கள் மத்தியில கல்வி அறிவு என்பது பத்து சதவீதம், அறுபத்தஞ்சுல பத்து சதவீதத்தை தாண்டல. ஆனால் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு ஏதோ இந்தி வந்துட்டுன்னா நம்மளுக்கு வந்து சாப்பிட முடியாது, மூச்சு விட முடியாது, குடி தண்ணி குடிக்க முடியாது, தூங்குற இடம் இருக்க முடியாது என்று இவர்கள் சொன்னது அத்தனையும் நம்பினார்கள். ஆனால் இன்று வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா உலகெங்கும் ஏற்படக்கூடிய மாற்றங்களின் காரணமாக எல்லோரும் ஒரு நுட்பம் மட்டுமல்ல பல விஷயங்களையும் தெரிந்து வைத்து கொண்டால்தான் அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும், தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்ற நிலை இருக்கிறது. அதனால் ஒரு மொழியல்ல, இரண்டு மொழியல்ல, மூன்று மொழியல்ல, நான்கு மொழிக்கும் ஐந்து மொழிக்கும் மேலும் படித்த தெரிந்து வைத்து கொண்டால்தான் அவர்களால் இன்னைக்கு வந்து இன்னைக்கு உலகத்தில் சவாலான காலகட்டங்களில் இளைஞர்கள் வரக்கூடிய தலைமுறை தலைமுறையினர் தங்களை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலே இந்திய எதிர்ப்பு நடத்துகிறோம். அன்று வந்து எங்களுடைய கொள்கை அறுபத்தி ஐந்துனா திமுக நீங்கள் வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் எப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளை வந்து நீங்கள் ரெண்டு மொழி வச்சாலும் சரி ஒரு மொழி வச்சுக்கோங்க. ஆனால் லட்சம் கோடான கோடி தமிழ் மக்களுடைய பிள்ளைகள் வந்து என்ன மொழி படிக்கணும் படிக்கக்கூடாதுங்கிறது திமுக எப்படி முடிவு பண்ண முடியும்? திமுகவுக்கு என்ன அந்த அதிகாரம் இருக்குது? இந்தியா என்பது ஒரு தேசம். இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே வந்து நல்ல கல்வி வேணும், தரமான கல்வி வேணும், ஸ்கில் அதாவது திறனுடக்கக்கூடிய கல்வி வேணுங்கிற அடிப்படையில் ஒரு கல்வி திட்டம் கொண்டு வரப்படுகிறது. அதில் வந்து ஒரு மொழி சொல்லப்படுகிறது. அது ஒன்றாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரையிலும் தான் அந்த வந்து ஹிந்தி சொல்லிக் கொடுக்க போகிறார்கள். ஆனால் தமிழுக்கு என்ன பாதிப்பு வந்துடுது? ஆயிரத்தி முந்நூற்றி நா முந்நூறுக்கு பிறகு கிருஷ்ணதேவராயர் வம்சம் தமிழ்நாடு அப்படியே மெல்ல மெல்ல இங்கிருந்து த தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அதுக்கு பிறகு தமிழ்நாட்டை பிடிச்சி அங்கே ஆண்டாங்க. அங்கே அதை தொடர்ந்து எத்தனையோ தெலுங்கு பேசக்கூடியவர்கள் தமிழகத்துக்குள்ளே வந்துக்கிறாங்க. ஏறக்குறைய அறநூறு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு, எழுநூறு வருஷம் ஆகிப்போச்சு. அங்கே வந்தவங்க, அங்கே ஆந்திராவிலிருந்து வந்தவங்க அத்தனை பேர் தெலுங்கு மறந்துட்டாங்களா? தெலுங்கு மொழி அழிஞ்சு போச்சா? அவர்கள் வந்து தமிழ் மொழியை எல்லாம் கற்றுக்கொண்டு தமிழில் ரொம்ப சிரம திறம்பட பேசுகிறாங்களே, தமிழ் மொழி அழிஞ்சு போச்சா? கனடாவிலிருந்து குடிபெயர்ந்து எத்தனையோ பேர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறாங்களே, தமிழ் மொழி அழிஞ்சு போச்சா? சௌராஷ்டிராக்காரர்கள் வந்து அங்கிருந்து வடக்கு மாநிலத்திலிருந்து குடிபெயர்ந்து வந்து மதுரையில் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்களே, அது அதனால் வந்து அவர்கள் தங்களுடைய தமிழ் மொழியை தங்களுடைய தாய்மொழியை மறந்துட்டாங்களா? ஆச்சுங்களா? ஏன் திமுக மட்டும் மிக மிக பிற்போக்குத்தனமான ஒரு காரியத்தை எடுக்குது? அதனால அவர்கள் வந்து தங்களுடைய கொள்கை, அந்த இருமொழி கொள்கை என்பது இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுக்கு உகந்ததா என்பதை தயவு கூர்ந்து அவர்கள் மறுபரிசீலனை செய்ய ஆற அமர்ந்து உட்கார்ந்து பேசணும். மத்திய அரசுக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணணுக்காக இன்னைக்கே வந்து இந்த இதை எடுத்தாங்க அப்படின்னா அதுல they will get an utter failure. அவர்கள் இப்பொழுது வந்து இந்த மும்மொழி கொள்கை எடுத்தால் திமுக படுதோல்வியை சந்திக்கும். வெறும் தேர்தல் களத்தில் மட்டுமல்ல, சமூக தளத்திலும் அவர்கள் கடந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமாக ஏதாவது ஒரு லெகசி உருவாக்கி வச்சிருந்தா அத்தனையும் விழுந்து ஜீரோ நிலைக்கு வந்துடுவாங்க.
சார், மும்மொழி கொள்கைக்கு புதிய தமிழகத்தோட நிலைப்பாடு என்ன சார்?
நான் இப்ப இவ்வளவு நேரம் சொன்னது என்ன?
உங்களோட தனிப்பட்ட இதுல என்ன சார் இருக்கு? நீங்க இதை எது
எனக்கு எதுக்கிறதுக்கு ஆதரிக்கிறது ஒன்றும் இல்லை. நான் நாலு பேர், அதாவது இன்னைக்கு வந்து கல்விங்கிறது ஒரு காலத்துல வெறும் திண்ணை பள்ளிக்கூடங்களா இருந்தது, குருகுலமா இருந்தது. சுதந்திரத்துக்கு பிறகு அரசு பள்ளிகள் உருவாக்கப்பட்டது, தனியார் பள்ளிகள் குறைஞ்சது. அரசு பள்ளிகளில் வந்து ஒரு காலத்தில் இந்தி இருந்தது, எல்லாம் இருந்தது. அதுக்கு பிறகு தொடர்ந்து வந்து கல்வி திட்டங்கள் மத்திய அரசு தனக்கான ஆராய்ச்சியினுடைய அடிப்படையில் என்சிஆர்டி சிலபஸை கொண்டு வந்துக்கிறாங்க. இப்பொழுது எல்லோருக்கும், அதாவது தமிழ்நாட்டினுடைய எல்லையை தாண்டி டெல்லி போய் படிக்கிறாங்க, சுவிட்சர்லாந்து போய் படிக்கிறாங்க, அமெரிக்கா போய் படிக்கிறாங்க, ஜப்பான் போய் படிக்கிறாங்க. கல்விங்கிறது நம்ம ஊர்லேயே மட்டுமின்றி கடல் தாண்டியும் பெறக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. அப்படி இருக்கிற போது இன்னைக்கு வந்து ஒரு அருகாமையில் ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் வந்து ஒரு பள்ளியில ஒரு குழந்தை இங்கிலீ ஆங்கிலம் படிக்க முடியுது, தமிழும் படிக்க முடியுது, பிரெஞ்சு படிக்க முடியுது, இந்தியும் படிக்க முடியுது, ஜெர்மன் படிக்க முடியுது. ஆனால் ஏழை எளிய பிள்ளைகளுடைய குழந்தைகள் மட்டும் அரசாங்க பள்ளிகள் படிக்கக்கூடியவர்கள், நகராட்சி மாநகராட்சி பிள்ளை பள்ளி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும் என்ன அவர்கள் பாவம் செய்தார்கள்? ஏன் அவர்களுக்கு மட்டும் இந்த வாய்ப்பை வந்து இந்த திமுக அரசு மறுக்கணும்? இதுவே இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரான. இந்திய அரசியல் சாசனம் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்றாவது விதியின்படி சாதி, மதம், மொழி, இன வேறுபாடின்றி ஒரு அரசு நடக்கணும். அரசாங்கத்தினுடைய பள்ளிகள் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தேசிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படையில் இன்னொரு மொழி கற்றுப்பதற்கு உண்டான வாய்ப்பை மாநில அரசு திமுக மறுக்குமேயானால் இந்த அரசை அந்த விதிகளுடைய அடிப்படையிலே இதை வந்து இந்த அரசை நீக்குவதற்கு உண்டான வாய்ப்பை கூட இருக்கிறது. முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது சரத்தை கூட பயன்படுத்துவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுங்கிற சொல்லி முடிக்கிறேன்.
சார், மத்திய அரசுமே நிதி தரலன்றது மாநில அரசோட குற்றச்சாட்டா இருக்கு.
சார், இங்க பாருங்க, தும்ப விட்டு வாழை பிடிக்கூடாது. முதல்ல கொள்கை, இந்தியா ஃபுல்லா ஒரு கல்விக் கொள்கை வருது, அதை ஏத்துக்கிறீங்களா இல்லையா? ஏன் அரசாங்கம், என்னுடைய கேள்வி தனிப்பட்ட நான் கேட்கிறேன், அரசாங்கத்தினுடைய அதாவது ஏழை எளிய பிள்ளைகள் தான் பெரும்பாலும் அரசாங்க பள்ளிக்கு போறாங்க, அந்த குழந்தைகள் படிக்கக்கூடாதுன்னு நீங்க ஏன் சொல்ற? Who are you? நீங்க யார் அதை சொல்றதுக்கு? அதே நீங்க வாய்ப்பு கொடுத்துருங்க, அந்த குழந்தை படிக்குது படிக்கல. இன்னைக்கு என்ன, நீங்க தமிழ் வழி கல்வி வச்சுக்கிறீங்க, எல்லா குழந்தைகளும் தமிழ்ல சரவணா பேச முடியுதா? ஆங்கிலத்தில் பேச முடியுதா? அது மாதிரி அந்த குழந்தை படிக்குது படிக்கல, அட்லீஸ்ட் ஒரு எழுத்து பார்த்தாவது படி தெரிஞ்சுக்குவாங்கல்ல. அது ஃபியூச்சரில் ஃபவுண்டேஷன் இருக்குமல்ல. நாளைக்கு யூபிஎஸ்சி போனால் அதில் எல்லாமே வந்து சிபிஎஸ்சி பாடத்தில் தான் வருது. அவன் இங்கிருந்து வேலைக்கு போகிறவன்னா ஹிந்தி படிச்சிருந்தானே ஈஸியாக வந்து அவன் வந்து அந்த மாதிரி நல்ல கலெக்டராக இருக்க முடியும், நல்ல எஸ்பியாக இருக்க முடியும். இந்த வாய்ப்பை அரசாங்க பள்ளி குழந்தைகளுக்கு நீங்கள் தடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? உங்களால் தமிழ்நாடுங்கும் யாரு ஹிந்தி பேசுறதுன்னா சுட்டு தள்ளிடும்னு சொல்ல முடியுமா? அது சொல்லுவாரா அவரு? ஹிந்தி எவனாவது பேசுனா நான் துப்பாக்கி சுட்டு போட்டுன்னு ஸ்டாலின் சொல்வாரா? என்ன பேச விரும்பி விரும்புறீங்க நீங்க சொல்லுங்க. அன்னைக்கு நீங்க பார்த்த அந்த திமுக அன்னைக்கு இருந்த தமிழ்நாடு இல்லை, அன்னைக்கு இருந்த நாடு உலகம் கிடையாது. இன்னைக்கு வந்து மக்கள் வந்து பல்வேறு விதத்தில் வந்து தங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும், தங்களுடைய வாய்ப்புகளை அதிகரிக்க வேண்டும். அப்பத்தான் வந்து தாங்கள் வந்து இந்த லைஃப்ல ஸ்டாண்ட் ஆக முடியும்னு நினைக்கிறாங்க. அதனால ஒரு அரசனுடைய கடமை நீங்க எல்லாருக்கும் வாய்ப்பை உருவாக்கி தரதை விட்டு போட்டு இந்தியா இந்தா நான் ஜெர்மனும் கொடுக்குறேன், நான் ஜப்பானீஸும் கொடுக்குறேன், ரஷ்யன் மொழியும் கொடுக்குறேன்னு ஒரு அரசு சொல்லுமா? அதை விட்டு இரு மொழி கொள்ள இரு மொழி கொள்ளன்னு என்ன இரு மொழி?
சார்,
அந்த இந்த விஷயத்துல சார் உங்க அப்பா வீட்டு சொத்தான தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு.
ஆ
அது அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது நான் அதுக்குள்ளெல்லாம் வரல. திமுக வந்து இந்த நூற்றாண்டுக்கான கட்சியாக இருக்கணும், ஆட்சியாக இருக்கணும். அவர்கள் இந்திய அரசியல் சாசனத்தின்படி அவங்க நடக்கணும். நான் என்னுடைய கேள்வி, இது பாகுபாடா இல்லையா? நீங்க எப்படி அரசாங்க பிள்ளைகளுக்கு உண்டான வாய்ப்பை நீங்க மறுக்கிறதுக்கு நீங்க யார்? நீங்க என்ன அரசு சொல்லி வந்தீங்க? நான் எந்த விதமான பாகுபாடு காட்டணும் தானே வந்தீங்க. அதுதான் உங்களுடைய கமிட்மெண்ட்டு. நீங்க அரசியல் வாக்குறுதி என்ன எடுத்தீங்க? அதன்படி எல்லாரும் இன்னொரு குழந்தை வந்து இன்னொரு சிபிஎஸ்சி படிக்குது, ஐபியில் படிக்குது, வேற படிக்குது, அதான் உருது படிக்கிறாங்க, கன்னடம் படிக்கிறாங்க, தெலுங்கு படிக்கிறாங்க, எல்லா இதுவும் படிக்க, மலையாளம் படிச்சுக்கிறாங்க அங்கே பார்டர் இருக்கிறது. இந்த குழந்தை தமிழ்நாட்டு குழந்தை, ஏழை குழந்தை மட்டும் இன்னொரு மொழி படிக்க வேண்டான்னு நீங்க எந்த சட்டத்தினுடைய விதிப்படி நீங்க சொல்றீங்க சொல்லுங்க? திமுகவுடைய கொள்கைகளை தவிர எந்த சட்டத்தின்படி நீங்க அதை தடுக்கிறீங்க? அதனால நீங்க சட்டத்துக்கு விரோதமா செய்யாதீங்க. அதனால ஒரு அப்பீலா கொடுக்குற நீங்க வந்து பழைய காலம் அல்ல இது. அதனால வந்து திமுக தன்னை மாற்றிக்கொள்ளணும், தகவமைச்சுக் கொள்ளணும். ஆனால் அந்த இருமொழி என்று தொடர்ந்து சொல்வது மூலமாக அவர்கள் வந்து தமிழக மக்கள் மத்தியிலிருந்து விலகி சென்று விடுவார்.
சார், இப்போ தமிழக மீனவர் வந்து தொடர்ந்து இலங்கை அரசால் கைது செய்யப்படுறதும் அவங்களுடைய படகு படகுகள் வந்து ஏலம் விடுறதும் தொடர்ந்து கதையாகவே இருந்துகிட்டு இருக்கு. மத்திய மாநில அரசுகள் வந்து அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
இதுக்கும் ரொம்ப வாக்குறுதி கொடுத்தவங்கெல்லாம் இவங்க தாங்க ஆச்சுங்களா. அது மாநில அரசு கொடுத்தா நீங்கள் எல்லாம் மீனவர்கள் ஓட்டு வாங்குறாங்க, அதுதான் பதில் சொல்லணும். அதுபோக வந்து இந்த ராமேஸ்வரம் கடற்கரை பகுதியில் மிகப்பெரிய அளவுக்கு பல கடத்தல்கள் நடக்கிறதாக தகவல் வருதுங்க. குறிப்பாக கஞ்சா கடத்தல்கள், தங்கம் கடத்தல்கள், விலையுயர்ந்த பொருட்கள் கடத்தலெல்லாம் வந்து இந்த பகுதியில் ஆளுங்கட்சியினுடைய முக்கியமான பிரமுகருடைய ஆதரவோடு அவர்கள் கூட்டணி அமைத்தோ அல்லது வந்து அவர்களெல்லாம் சேர்ந்துதான் இங்கே முகாமிட்டு கொண்டே அவர்கள் வந்து இதையெல்லாம் செய்கிற மாதிரிலாம் பல தகவல் வருது. ஏதோ வந்து கஞ்சா ஆயிலு கூட வந்து வேற ஆயில்னு சொல்லி எல்லாம் வந்து பிடிபட்டதெல்லாம் ஏமாத்தினாலாம் தகவல் வருது. அதனால் மத்திய அரசு வந்து ஒரு சிறப்பு படையே இங்கே வந்து கொண்டு வந்து நிறுத்தி முதல்ல இந்த க கடத்தலை வந்து முதல்ல தடுக்கணும். மீனவர்களும் ராமேஸ்வரம் மீனவர்களும் எந்த காரணத்தை கொண்டும் அந்த மீன் வளம் பாதிக்கப்படாத அளவிற்கு, அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எப்படி வந்து அந்த இருமடிப்பு வலையை பயன்படுத்தலையோ, அதே போல் எசா எலாசிட்டி இருக்கக்கூடிய வலைகளை பயன்படுத்தலையோ, அதுபோல் வந்து மீன்வளத்துறை கொடுக்கக்கூடிய அட்வைஸை முழுமையாக கேட்டு மீன் வளம் இருக்கணும், மீனவர்களும் வளமாக வாழணும். அதனால் பேராசைக்காரர்களுக்காக வந்து அவங்களுக்கு அடிபணிஞ்சு போய் மீனவர்களும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்துக் கொள்ளக்கூடாது. அவர்கள் வந்து முதல்ல மீனவர்களிலே இருந்து வந்தவர்களை முதல்ல தலைவராக ஆக்கணும். அந்த கோரிக்கைகள் வந்து நியாயமாக வச்சதுன்னா எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். மீனவர்கள் மீனவருடைய வாழ்வாதாரம் பாது பாதுகாக்கப்படணும். அதே சமயத்தில் இந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கள்ள கடத்தல்கள் கடத்தல்கள் வந்து ஏன் அதிகமாகுது, மத்திய அரசு ஏன் இதுக்கு கவனம் செலுத்தலை, இது பெரிய பேராபத்தாக போயிடும். இன்றைக்கே வந்து இந்த கடத்தல்களை எல்லாம் வந்து மத்திய அரசு வந்து தடுக்கலை அப்படின்னு சொன்னால் இது இந்தியாவினுடைய பல இறையாண்மைக்கே பெரிய பாதிப்பு வரும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிகமான கஞ்சா புழக்கங்கள், வேறு அபினிகள், பிற போதை வஸ்துக்கள் எல்லாமே இந்த வழியாக தான் வர்ற மாதிரி பல தகவல் வருதுங்க. அதனால் மத்திய அரசு ஒரு சிறப்பு படையே இங்கே நிறுவி கடத்தல்களை முதல்ல தடுத்தாலே மீனவர்கள் வந்து தொல்லைகள் குறைஞ்சு போயிருங்க. ம மத்திய படை இருக்கிற போது இலங்கை கடற்படை வந்து அத்துமீறி நுழைய முடியாது. அது ஒரு ரெண்டு பக்கம் பாதுகாக்கணும், கடத்தலையும் தடுத்து விட முடியும். அதே சமயத்தில் மீனவர்களுக்கு வந்து இலங்கை கடற்படையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தடுத்து விட முடியும்.
சார், புதுக்கோட்டையில ஒரு கோயில்ல சார்
இல்லை, இந்த கடத்தல்ல ஆளுங்கட்சி பிரமுகர்களுடைய
அதெல்லாம் இல்லாமல் எப்படிங்க இப்படி எல்லாம் கடத்தல் நடக்க முடியும்? ஆச்சா, அதெல்லாம் வந்து பல பேருடைய கூட்டோட வந்து இங்கே வந்து பல நாளாக கடத்தல் நடக்கிற மாதிரி சொல்கிறாங்க வச்சுங்களா. அதனால வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்த ஏரியா வந்து ஒரு கட கடற்படை தடத கடல் கடத்தல் தளமாக விளங்குற மாதிரியெல்லாம் தகவல் வருதுங்க. அது என்னங்கிறது மத்திய அரசு இடி எல்லாம் அங்கே உட்காந்து சிபிஐ எல்லாம் உட்காந்து கம்ப்ளீட்டாக என்ஐஏ எல்லாம் உட்காந்து விசாரிச்சா தான் அது தெரியுங்க. தகவல் தொடர்ந்து வந்துட்டே இருக்குதுங்க.
சார் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழ் இயங்கக்கூட பொதுக்கோயில்ல பத்து நாள் திருவிழால ஒவ்வொரு சமூகத்தினரும் ஒவ்வொரு நாள் உண்டு சார். அதுல வந்து ஆதிதிராவிடர்களுக்குள்ள தேதியை மட்டும் அழைப்பிதழ்ல ஊரார் அப்படின்னு சொல்லி பதிவு செஞ்சிருக்காங்க. அதுக்கு கோர்ட்ல மொழி மேல்முறையீடு பண்ணி அதை மொத்தமாவே எந்த ஜாதியினரையும் பயன்படுத்தக்கூடாது. அப்ப இந்து சமய அறநிலையத்துறை எல்லா சமூகத்துக்கும் சரியான பாகுபாடு இல்லாமல் நடந்துட்டு பாக்குறீங்களா?
இல்லை, அதாவது வந்துங்க இப்போ வந்து இருக்கக்கூடிய மண்டகப்படிகள் எல்லாமே சாதி ரீதியாக தான் கொடுக்கப்படுதுங்க. இந்த சமூகத்தார் அந்த சமூகத்தார் சொல்லி தான் கொடுக்கப்படுது. எல்லா இது மட்டும் இல்லை, எந்த விஷயத்திலும் கடைசியில் வந்து இந்த மக்களுக்கு ஒரு மரியாதை வருதுன்னா எல்லாரும் சேர்ந்து அந்த மக்களுடைய உரிமையை பறிக்கிறதுல இருக்கிறாங்க. இப்படி தான் வந்து நாங்கள் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழக போராட்டம் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் ஒவ்வொரு சாதியினுடைய தலைவருடைய பெயர் இருந்தது, போக்குவரத்து கழக பெயர் இருந்தது. சுந்தரலிங்கத்தோட பெயர் வந்தோடனே எல்லாம் போனாலும் எங்கே பேர் போனாலும் பரவாயில்ல, இந்த பேர் வரக்கூடாதுன்னு இருந்தாங்க. இந்த மாதிரி இது தமிழ்நாட்டில் இதுக்கெல்லாமே திராவிட கட்சிகள் தான் காரணம். இவங்க பேசுன அத்தனையும் பொய்யான சமூக நீதி, பொய்யான சமத்துவம். தமிழ் மக்களிடத்துல வந்து உண்மையான சமத்துவம், இவர்கள் தமிழர்களாக இணைச்சிருந்தா, தமிழ் மொழி அடிப்படையில் எல்லாத்தையும் ஒன்று ஒருங்கிணைச்சிருந்ததுன்னா சாதி வேறுபாடுகள் களையப்பட்டிருந்தால் இது வந்திருக்காது. ஆனால் சாதியை வந்து மீண்டும் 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 அதிகப்படுத்தி கூறு போட்டு அவங்க அரசியல் லாபம் அடைந்து விட்டார்கள்.
சார், இட
பாஜக இருக்கா அதிமுக இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி சார்?
நாங்கள் எப்படி பாஜக இருக்கோம்? ஏன் நீங்கள் வந்து அவங்கள அவங்க அவங்ககிட்ட கேட்பீங்களா? புதிய அதிமுக போய் புதிய தமிழகத்தில் இருக்கிறீங்களா அப்படின்னு பிஜேபி கேட்பீங்களா?
கடந்த முறை வந்து கூட்டணியில
இல்லை அப்படி கேட்பீங்களான்னு கேட்டேன். இல்லை அப்படி அந்த கேள்வி அவங்ககிட்ட கேளுங்க.
சார், தமிழக அரசுல சார், தமிழ்நாட்டில் தமிழக தமிழக அரசு ஊழியர்கள் வேலை பார்க்குறாங்க. இதுல வந்து பதவி உயர்வுல எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடை முறையை பின்பற்றவில்லை என்ற தொடர் குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்கு. இப்ப திமுக அரசு சமூக நீதி அரசுன்னு சொல்றாங்க, அதை வந்து பாரபட்சமா செயல்படுத்துறாங்க.
சார் இங்க பாருங்க, பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு கான்ஸ்டியூஷனல் ரைட்டு. நீங்க வந்து மூணு சதவீதத்தை அருந்ததியர் கொடுத்தீங்க, மீதி இருக்கிற பதினஞ்சு சதவீதம் மீதி இருக்கிற கம்யூனிட்டி தானே வரணும். மீதி இருக்கிற கம்யூனிட்டி தேவேந்திர வேளாளரும் பறையர் சமுதாயம் ரெண்டு தானே மேஜர் கம்யூனிட்டி. அதையே கொடுக்கல. நீங்க என்ன அடிப்படையில், எந்த சட்டத்தினுடைய அடிப்படையில் வந்து நீங்க முன்னுரிமை கொடுக்குறீங்க ஒரு ஜாதிக்கு? சுப்ரீம் கோர்ட்டே கொடுக்கக்கூடாது சொல்லுது. என்ன நியாயம் இருக்குது உங்ககிட்ட? என்ன சமூக நீதி இருக்குது?
சார், இதுக்கான போராட்டம்
தமிழக வெற்றி கழகத்தோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? விடுதலை சிறுத்தைகளோட முக்கிய பிரமுகர் கூட தாவைக்கால போய் இணைஞ்சிருக்காரு. அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு பற்றி உங்களோட கருத்து என்ன?
எல்லாம் நம்ம அதை தனிப்பட்ட அதெல்லாம் நம்ம பொது மக்களுடைய பிரச்சனைகள், பொதுவான பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் நம்ம பேசுவோம்.
சார்,
ஒரு கட்சி அது அமைப்பு அதுக்கு அதெல்லாம் பேசுவோம்.
நீங்கள் என்ன விதமான போராட்டம் இடஒதுக்கீட்டுக்கு?
இன்னைக்கு என்ன போராட்டம் என்ன விதம்னா சொல்ல, இப்பொழுது வந்து நாங்கள் வந்து இந்த இட திமுக அரசனுடைய இந்த மூணு சதவீத இடஒதுக்கீடால் எந்தெந்த சமுதாயங்களுக்கு என்ன ரீதியான பாதிப்பு என்பதை எடுத்து விளக்கிட்டு வரோம். அதே பல பேருக்கு தெரியல. ஆச்சா மூணு தானே கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறாங்க, ஆனா மூணை கொடுக்கல, இந்த பதினஞ்சையும் பரிச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிற உண்மையை சொல்ல சொல்லுவோம்.
ரைட், நன்றி sir.
Okay sir, thank you sir, thank you sir.